நெல்லையில் கள ஆய்வு மேற்கொள்வதற்காக அங்கு இரண்டு நாள் பயணமாக சென்றிருக்கக்கூடிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முதற்கட்டமாக நெல்லை மாவட்டத்தில் சிப்காட் வளாகத்தில் டாடா Solar பேனல் உற்பத்தி தொழிற்சாலையை தொடங்கி வைத்து பார்வையிட்டு வருகிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் அமுல் ஜெய்சிங் வழங்க கேட்கலாம். அமுல் ஜெய்சிங், விவரங்கள்.
நிச்சயமாக ரமன், தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மாவட்டந்தோறும் சென்று கள ஆய்வுகளை மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில் நெல்லையில் இரண்டு நாட்கள் சுற்றுப்பயணம் செய்து மேற்கொள்கிறார். இதற்காக இன்று காலை சரியாக பதினொன்று முப்பது மணிக்கு தூத்துக்குடி விமான நிலையம் வந்தடைந்த மு க ஸ்டாலினுக்கு நெல்லை கேடிசி நகரில் திமுக சார்பாக உற்சாக வரவேற்பு அளி அளிக்கப்பட்டது. அதற்கு பிறகு சாலை மார்க்கமாக கங்கை கொண்டானில் அமைந்துள்ள இந்த டாடா பவர் Solar பேனல் உற்பத்தி நிலையத்தை அவர் வந்து வந்தடைந்தார். அதன் பிறகு அங்கு தமிழக முதலமைச்சருக்கு காவல்துறை அணிவகுப்பு மரியாதை வழங்கப்பட்டது. தமிழக முதலமைச்சர் மற்றும் அவர் பூங்கொத்து கொடுத்து தொழில்துறை அமைச்சர் பூங்கொத்து கொடுத்து வரவேற்றார். பாஜக சட்டமன்ற குழு தலைவர் நயினார் நாகேந்திரன் மற்றும் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள், ஐஏஎஸ் அதிகாரிகள், காவல்துறை உயர் அதிகாரிகள் மற்றும் டாடா Solar நிறுவன அதிகாரிகள் அவருக்கு வரவேற்பு அளித்தனர். தொடர்ச்சியாக இந்த கங்கை கொண்டான் சிப்காட் வளாகத்தில் சுமார் முன்னூற்று பதிமூணு ஏக்கர் பரப்பளவில் ரூபாய் நாலாயிரத்தி நானூறு கோடி மதிப்பில் அமைக்கப்பட்டு வணிக உற்பத்திக்கு தயார் நிலையில் உள்ள இந்த டாடா Solar நிறுவனத்தை திறந்து வைத்து உற்பத்தியை தொடங்கி வைத்து தற்பொழுது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அந்த நிறுவனத்தின் உற்பத்தியை பார்வையிட்டு வருகிறார். இந்த டாடா பவர் Solar உற்பத்தி நிறுவனத்தில் மாற்றுத்திறனாளிகள் எண்பது பேர் எண்பது மாணவ மாணவிகள் தொழிலாளர்களாக தற்பொழுது வேலை செய்து வருகின்றனர். ஒரு நாளைக்கு சுமார் இருபதாயிரம் Solar பேனல்கள் வரை இந்த உற்பத்தி செய்யப்பட இருக்கிறது. இந்த நெல்லை கங்கை கொண்டானில் டாடா Solar நிறுவனம் நாலாயிரத்தி நானூறு கோடியில் உருவாக்கியுள்ள இந்த சூரிய மின்சார தகடுகள் ஆலையில் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி எரிசக்தி நிறுவனத்தின் சார்பில் நெல்லை கங்கை கொண்டான் சிப்காட் வளாகத்தில் சூரிய மின்சக்தி தகடுகள் மின்கலன்கள் உற்பத்தி ஆலை அமைக்க கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு சென்னையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் நடந்த முதலீட்டாளர்கள் மாநாட்டில் ஒப்பந்தம் வந்து கையெழுத்தானது. அதனைத் தொடர்ந்து நாலாயிரத்தி நானூறு கோடி முதலீட்டில் கங்கை கொண்டானில் சூரிய மின்சக்தி ஆலை அமைக்கும் பணிகள் தொடர்ந்து நடந்து வந்தது. இந்த ஆலையில் நாலு புள்ளி மூணு ஜிகாவாட், அதாவது நாலாயிரத்தி முந்நூறு மெகாவாட் மின்சாரம் உற்பத்தி செய்யும் திறன் கொண்ட இந்த சூரிய மின்சார தகடுகள் உற்பத்தி செய்ய திட்டமிடப்பட்டு தற்பொழுது இந்த உற்பத்தியை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து தொடங்கி வைத்திருக்கிறார். இந்த சூரிய மின்சார தகடுகள், அதற்கான மின்கலன்கள், பேட்டரிகள் இங்கு உற்பத்தி செய்யப்படுகிறது. உயர்ந்த தரத்தில் உள்நாட்டில் தயாரிக்கப்படும் Solar தகடுகள், மின்கலன்கள் பசுமையான மின்சார உற்பத்திக்கான எதிர்கால தேவையை பூர்த்தி செய்யும் என இது நம்பப்படுகிறது. இங்கு பரிட்சாத்த முறையில கடந்த ஆண்டு அக்டோபர் முதல் இதுவரை ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது மெகாவாட் மின் அஹ், மின்சாரத்தை உற்பத்தி செய்யக்கூடிய அந்த பேனல்கள் அஹ், தயாரிக்கப்பட்டது. தற்பொழுது நாலாயிரத்தி நானூறு மெகாவாட் மின் மின்சாரம், அதாவது மின் உற்பத்தி செய்யும் அந்த மின்சார அந்த பேனல்கள் அஹ், வந்து தயாரிக்கப்படுகிறது. அஹ், மின்கலன்கள் உற்பத்தி ஆலையை தொடக்கி வைத்து முதலமைச்சர் தொடக்கி வைத்திருக்கிறார். ஆஹ், இந்த ஆலையில் மூவாயிரம் பேருக்கு தற்பொழுது வேலைவாய்ப்பு கிடைக்க இருக்கிறது. இதில் எண்பது சதவிகித பெண்கள் இதன் மூலம் அதிகம் பெண்கள் கொண்டு இயக்கப்படும், அதாவது பெண்களை கொண்டு இயக்கப்படும் சூரிய மின்சக்தி தகடு உற்பத்தி ஆலை இந்த பெருமையையும் இந்த டாடா பவர் Solar பேனல்கள் உற்பத்தி செய்யும் நிறுவனம் பெற்றிருக்கிறது.
தாங்கள் வழங்கிய விரிவான தகவல்களுக்கு நன்றி அமுல் ஜெய்சிங்.